இவனுங்களுக்குலாம் எவ்வளவு தைரியம் இருந்தா தலைவியே கதறி கதறி அழ வச்சிருப்பானுங்க. என்ன நினைச்சுக்கிறானுங்க? பார்வதி இந்த மாதிரிலாம் அழ வைக்க கூடாதுங்க. ஏன்னா அவங்களும் இப்ப வீட்டை விட்டு வெளியே போற நேரம் சொல்றாங்க. திடீர்னு போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிக் பாஸ் நீங்க இழுத்து தான் மூடணும் இவனுங்களை வச்சுக்கின்னு. இப்போதைக்கு கண்டென்ட் கொடுக்குற ஒரே பீஸ் அந்த பீஸ் தான். அந்த பீஸை போட்டு இப்படி மனசு உடஞ்சி இப்படி வந்து அழ வைக்கிறீங்கன்னா மனசாட்சி இருக்கையா உங்களுக்கு? அவங்க வாயாலே அவங்கள வந்து வெளியே போறேன் நானு அப்படின்ற மாதிரி சொல்ல வைக்கிறீங்கன்னா என்ன சொல்றதுனே தெரியல. ஆக்சுவலா இந்த மாதிரி பார்வதி வந்து பாத்தீங்கன்னா கதறி கதறி அழுவுறதுக்கு காரணம் அந்த லெட்டர்னு நீங்க நினைப்பீங்க. லெட்டர் இல்ல மேட்ரு, ஆக்சுவலா அமித் தான் காரணம். என்ன ப்ரோ அமிதா அமிதால எந்த அளவுக்கு அழுகுறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா அமிதால தான் அழுகுறாங்க. ஏன் என்ன விஷயம்னு பாத்தீங்கன்னா அந்த லெட்டர்ல வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அஃபெக்ட் ஆனது யாருன்னா ஒன்னு அமித், இன்னொன்னு பார்வதி. ஸோ பார்வதி அதை வச்சு பயங்கரமான ஒரு கண்டென்ட் பண்ணணும்னு நினைச்சாங்க. ஆனா அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா கோஆபரேட் பண்ணல அப்படின்றதுனால அவங்க பயங்கரமா ஹர்ட் ஆகி அழுகுறாங்க. ஸோ இதுக்கு என்னதான் மெயின் புள்ளி வியானாவா இருந்தாலும் இவங்க அழுவுறதுக்கு காரணம் அமித் தான். ஸோ அதை பத்தி டீடைலாக பார்க்கலாம், என்ன நடந்தது, எதுக்காக இந்த அளவுக்கு அழுகுறாங்க அப்படின்றது. சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ லைக் பண்ணி வச்சுக்கோங்க. என்ன பொறுத்த வரைக்கும் ரொம்பவே கஷ்டமா இருக்குங்க. என்னதான் இருந்தாலும் பார்வதி இந்த மாதிரி அழுவுறதை பார்க்கும்போது கஷ்டமா தான் இருக்கு. ஏன்னா இந்த வாரத்தில் எல்லாருமே அழுதுட்டானுங்க. நான் கூட சொல்லிட்டு இருந்தேன், சே பார்வதி மட்டும்தாங்க என்னதான் அடி வாங்கினாலும் சரி சரி, தலைவி எப்படி கில்லி மாதிரி நிற்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தேன். அப்படிப்பட்ட கில்லியே இப்படி ஓரமாக பல்லி மாதிரி உட்காந்து அழ வச்சிட்டானுங்கன்னா இவனுங்களாம் நல்லா இருப்பீங்களாடா நீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஆக்சுவலாக எல்லாருமே அழுகுறானுங்க இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா. ஆரம்பத்துலேருந்து எல்லாருமே டிராமா டிராமா. இது பிக் பாஸ் வீடா இல்லை சீரியல் செட்டான்னு தெரியல. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி கதறி கதறி எல்லாருமே அழுதுகிட்டு இருக்கானுங்க. அந்த வகையில் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி அழுகுறாங்க. ஸோ இதுக்கான காரணம் ஆப்வியஸாக உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், அந்த லெட்டர் தான். அந்த லெட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து வார்டன் வந்து தர்மலிங்கம் சாரை வளைச்சு போட்டுட்டாங்க அப்படின்ற ஒரு லெட்ரு. ஸோ அந்த லெட்டர்னால பார்த்தீங்கன்னா பார்வதி ரொம்ப அஃபெக்ட் ஆகி அது எப்படி எழுதுவாங்க, என்ன கேரக்டர் அசாசினேட் பண்றாங்க, ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெரிய தண்டனை கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய பிரச்சனையை வந்து கலப்புனாங்க. அந்த பெரிய பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்ல இருக்கவங்களுக்கு ஆப்படின்னு பார்த்தா இவங்களுக்கு ஆப்படிச்சிருச்சு அப்படின்றத உண்மை. என்ன விஷயம்னா அந்த பிரச்சனையை ஒரு தடவை ஹைலைட் பண்ணியிருந்தா பரவாயில்ல, தலைவி என்ன பண்றாங்க தொடர்ந்து ஹைலைட் பண்ணிக்கிட்டே இருக்கிறதுனால அந்த இடத்துல அமித் வந்து ரொம்பவே அஃபெக்ட் ஆயிட்டாரு. ஏன்னா அவரே இன்வால்வ் பண்ணி தானே, அதாவது இவங்க வந்து அவரை கரெக்ட் பண்ணிட்டாங்க, தர்மலிங்கமே கரெக்ட் பண்ணிட்டாங்க அப்படின்ற ஒரு அக்யூசேஷன் தானே. ஸோ இது வந்தோடனே பார்த்தீங்கன்னா அமித் இதை பத்தி ஏன் பேசிக்கிட்டே இருக்க பார்வதி, விட்டுறேன் அதான் சொல்லிட்டல விட்டுறேன், இல்லை நான் சொல்லி தானே ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்ல அந்த ஆள் காண்டாய் கத்திட்டு போயிட்டாப்ல. எதுக்கு அமித் இந்த அளவுக்கு கோவப்படுறாரு பார்வதி கிட்ட அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி பார்வதி அமித்தை வந்து யூஸ் பண்ண பார்த்தாங்க. அதாவது இந்த டாஸ்க்கு முன்னாடியே பார்வதி வந்து பார்த்தீங்கன்னா அமித்தை யூஸ் பண்ண பார்த்தாங்க. ஒரு ரெண்டு நாளுக்கு முன்னாடி நீங்களே பார்த்திருப்பீங்க, அமித்தோட தோல்ல சாஞ்சிக்கிட்டு கமுருதினை வந்து வெறுப்பேற்றிருப்பாங்க. அப்பயே அமித் வந்து கூப்பிட்டு வான் பண்ணியிருப்பாரு, இந்த பாரு நீ வந்து கமுருதினை வெறுப்பேற்றதுக்கு என்ன யூஸ் பண்ணாத, இல்ல இல்ல நான் யூஸ் பண்ணல, அந்த சமயத்தில் வந்து அவர் வந்ததுனால அவங்க தோல்ல சாஞ்சு படுத்தேன், மேபி அவனுக்கு கொஞ்சம் இரிட்டேட் ஆகும் அப்படின்ற மாதிரி பண்ண, மற்றபடி நான் உங்களை யூஸ் பண்ணல அப்படின்ற மாதிரி பார்வதி பயங்கரமாக சமாளிச்சிருப்பாங்க. இது அமித்துக்கு வந்து அப்பயே தெரிஞ்சிருக்கும், அதாவது இவ வந்து நம்மளை யூஸ் பண்ணி கமுருதினை வெறுப்பேத்துறா, அதாவது ரெண்டு பேருக்குள்ள ஒரு கிளாஷ் போயிட்டு இருக்கும்ல, அந்த சமயத்தில் என்ன பண்ணுவாங்க, அமித் தோல்ல சாஞ்சிக்கிட்டு அமித் கையை பிடிச்சி இது பண்ணிக்கிட்டு ஸோ இதெல்லாம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா கமுருதினும் ஆரோராவும் இருப்பாங்க. ஸோ இவங்களை வெறுப்பேற்றுறதுக்கோசம் அமித்தை யூஸ் பண்ணாங்க. அது ஒரு கேவலமான ஒரு ஸ்ட்ராட்டஜி. அதாவது அவனை வெறுப்பேற்றுறதுக்கோசம் நான் இன்னொருத்தரை கட்டி பிடிக்கிறேன் அப்படின்றதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஒரு கேவலமான ஸ்ட்ராட்டஜி. அதை வந்து பார்வதி ஃபாலோ பண்ணாங்களான்னு கேட்டீங்கன்னா ஃபாலோ பண்ணாங்க. அங்கேயே அமித் கூப்பிட்டு வான் பண்ணிட்டாரு, என்கிட்ட இதை பண்ணாத, எனக்கு வந்து ஒரு மரியாதை இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு வான் பண்ணிட்டாரு. பார்வதி அப்புறம் அப்படியே பார்த்தீங்கன்னா சமாளிச்சு விட்டு போயிட்டாங்க. அந்த மனுஷன் நல்ல மனுஷன், ஆக்சுவலாக ஓப்பனாக சொல்லணும், ரொம்ப ரொம்ப நல்ல மனுஷன். வேற யாராவது இருந்தால் கூப்பிட்டு வச்சு காரி தூண் துப்பியிருப்பாங்க. ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப டீசெண்டாக சொல்லிட்டு போயிட்டாரு. இப்போ திருப்பி அவர் மேலே இப்படி ஒரு குற்றச்சாட்டு வரவும் அவருக்கு என்ன ஆகுது, காண்டாகுது. சரி ஓகே, ஒரு தடவை பண்ணிட்டானுங்க ஏதோ ஒன்று, அதை திருப்பி திருப்பி பேசாத, ஏன்னா ஒரு மாதிரி நீயே ரெஜிஸ்டர் பண்ற. ஏன்னா இதுல வந்து பார்த்தீங்கன்னா பிரஜனும் சொல்றாரு, பார்வதி ஓகே ஒரு பிரச்சனை நடந்துச்சு, அந்த பிரச்சனையை நீ கொண்டு வந்துட்டு இதை அட்ரஸ் பண்ணலாம், இது வந்து பார்த்தீங்கன்னா பெருசாகாத, அது பெருசாகாத மீன்ஸ் ஓகே இது திருப்பி திருப்பி நீயே அந்த வார்த்தையை சொல்லிக்கிட்டே இருக்காது, அந்த பிரச்சனையை வந்து நம்ம ஹைலைட் பண்ணிடலாம், பிரச்சனை கிடையாது அப்படின்னு நம்ம சொல்லவும். ஆனால் பார்வதி கேட்குற மாதிரி இல்லை. ஏன்னா பார்வதியை பொறுத்த வரைக்கும் என்ன ஒரு எனக்கு ஒரு கண்டென்ட் சிக்கிச்சு, என்னை எல்லாம் எப்படி வச்சு வச்சு செஞ்சானுங்க இந்த ஸ்டூடெண்ட்ஸு, என்னை ரெண்டு நாளாக வச்சு தாளிக்கிறானுங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அவனுங்களை நான் தாளிக்கிறதுக்கு எனக்கு இதுதான்டா சான்ஸ், இந்த சான்ஸை நான் யூஸ் பண்ணிக்கிறேன். பார்வதியோட பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு இது செம சான்ஸ் அப்படின்ற மாதிரி யோசிக்க தோணும். ஆனால் இது சென்சிட்டிவான மேட்டர், பார்வதி சொல்ற மாதிரி சென்சிட்டிவான மேட்டர். அந்த சென்சிட்டிவான மேட்டர் திருப்பி திருப்பி ஹைலைட் பண்ணும்போது அதுல என்ன சொல்றாங்க, என் நானும் மனுஷன் தானே, பார்வதி கூட சொல்றாங்களே எனக்கும் ஹர்ட் ஆகாதா, நானும் சென்சிட்டிவ் தானே அப்படின்ற மாதிரி பார்வதி சொல்றாங்க. அப்படி சென்சிட்டிவா இருக்க நீங்க எதுக்கு அந்த விஷயத்தை திருப்பி திருப்பி ஹைலைட் பண்றீங்கன்னு தான் அமித்தோட கேள்வி. நான் ரொம்ப சென்சிட்டிவ், திருப்பி இதை ஹைலைட் பண்ணாத அமித் வந்து பாத்தீங்கன்னா திட்டிட்டு போயிட்டாரு. ஸோ அதனால இவங்க சொல்றாங்க நானும் சென்சிட்டிவ், எனக்கும் ஹர்ட் ஆகாதா, எனக்கு இந்த வீட்டில் இருக்கவே பிடிக்கல, எதுக்கு இந்த டாஸ்க்லாம் எனக்கு தராங்க, நான் பேசாம கிளம்பிடலான்னு இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதை கேட்டோன்னா பிஜே இது எப்படி சொல்றது, பார்வதி வீட்டில் ஷாக் ஆகிறாங்களோ இல்லையோ, பிக் பாஸ் இருக்கார்ல அவங்களோட வீட்டில் வந்து கண்டிப்பாக ஷாக் ஆவாங்க. ஏன்னா ஐயோ பார்வதியும் போயிட்டா என்ன பண்ணுறது கண்டென்ட் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் பதறி இருப்பாரு. ஆஹா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கன்வர்ஷன் ரொம்ப கண்டிப்பாக கூப்பிடுவாருன்னு தான் நினைக்கிறேன். கூப்பிட்டு பார்வதி இதை பாருமா ரொம்பலாம் இதுவாகாத, நீ ஒருத்தி தாமா இப்போதைக்கு வந்து கண்டென்ட் கொடுக்குற, மிச்சவனுங்களாம் எப்படி சொல்றது மிச்சர் சாப்பிட்டு நல்லா தூங்குறானுங்க, ஆனால் நீயும் போயிட்டேன்னா ஷோ அப்படியே இழுத்து மூட வேண்டியது அப்படின்ற மாதிரி யோசிச்சிருப்பாரு. ஏன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பார்வதி அதை ஹைலைட் பண்ணணும்னு நினைச்சது எதுவுமே தப்பு கிடையாது. ஆனால் அவங்க ரொம்பவே ஹர்ட் ஆயிட்டாங்க. அதாவது என்னடா நம்ம சொல்றது யாருமே எடுத்துக்கலையே, எல்லாருமே நம்மளுக்கு அகேன்ஸ்டா பண்றாங்களே அப்படின்ற மாதிரி ஹர்ட் ஆகி ரொம்பவே அழுகுறாங்க. ஸோ அழுகுறத பார்க்கும்போது கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு. என்னதான் இருந்தாலும் ஒரு மனுஷி என்னதான் இருந்தாலும் கொஞ்சம் பாவம் தானே அப்படின்ற மாதிரி தோணுது. இன்னொரு மேட்டர் ஒன்று சொல்லவா, பார்வதி ரெண்டு நாளா பார்த்தீங்கன்னா பயங்கரமா வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. உண்மையிலே ஆக்சுவலாக அவங்க வேலை செய்யறதுக்கு அவங்களுக்கு பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸே கொடுக்கலாம், அந்த அளவுக்கு வேலை செய்யறாங்க, சூப்பராக வேலை செய்யறாங்க. சூப்பரா மீன்ஸ் அப்படின்னு சொல்ல சாப்பாடு அப்படியே பயங்கரமா பண்ணி தராங்கன்னு சொல்ல வரல, ஆனா ஃபுல்லா பார்த்தீங்கன்னா அவங்க தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அவங்கள தான் நோண்டிக்கிட்டே இருக்காங்க, அது அவங்களுக்கும் தெரியும். ரொம்ப பொறுமையா போயிட்டு இருக்காங்க. இந்த அளவுக்கு பார்வதி வந்து எந்த டாஸ்க்லையும் இவ்வளோ வந்து வேலை செஞ்சுக்கிட்டு பொறுமையா போயிரு நான் பார்த்துருக்க முடியாது. ஸோ அந்த அளவுக்கு தான் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவங்க என்ன நினைச்சாங்க, இவ்வளோ நம்மளை செய்யறானுங்க, நம்ம ஒன்று செய்யலாம்னு நினைச்சு பார்த்துருக்காங்க. நினைச்சு பார்த்து ஒரு விஷயத்தை எடுத்தது திருப்பி அவங்களுக்கே ஆப்படிச்சிருச்சு அப்படின்ற மாதிரி சொல்லணும். ஏன்னா பார்வதியை பொறுத்த வரைக்கும் ஏதாவது ஒரு விஷயம் கிடைச்சிட்டா திருப்பி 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 அதை நோண்டிக்கிட்டு பேசிக்கிட்டே இருப்பாங்க. இந்த மேட்ரை சென்சிட்டிவ்னு சொல்லிட்டாங்க, ஓகே ஒரு தடவை சொல்லிட்டீங்க, ரெண்டு தடவை சொல்லிட்டீங்க, திருப்பி திருப்பி சொல்லும் போது ஆப்வியஸாக ஆப்போசிட்ல இருக்கவங்களுக்கு கடுப்பாக தான் செய்யும். அந்த கடுப்பாகும் போது அவர் வந்து ரிஃப்ளெக்ட் பண்ணிட்டு போயிட்டாரு, அது காமிச்சிட்டு போயிட்டாரு. திருப்பி பார்த்தீங்கன்னா பார்வதி உட்காந்து அழுதுகிட்டு இருக்காங்க. கானா வினோத் வந்து சமாதானப்படுத்துற மாதிரி இருக்கு. ஆனால் கானா வினோத் எதுவுமே பேசல, அமைதியாக தான் உட்காந்துட்டு இருக்காரு.
ஏன்னா அந்த மனுஷனை பொறுத்தவரைக்கும் கானா வந்து வினோத் வந்து ரொம்ப கிளவர். இந்த மாதிரி அழும் போது நம்ம ஏதாவது வார்த்தை கிர்த்தையை விட்டுறக்கூடாது, கானா வினோத்தும் அன்னைக்கு இப்படி ஏதாவது சொல்லிட்டாரு அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஏதாவது பேச்சு வந்துடும். அதனால ரொம்ப கிளவராக தான் அவர் இருக்காரு. ஒவ்வொரு தடவையும் பார்க்கும்போது கிளியராக தெரியுது. ஸோ இந்த இடத்துல பார்வதி அழுகுறதை பார்க்கும்போது அவ்வளோதான், அவங்க வந்து பார்த்தீங்கன்னா சே என்னடா இது வாழ்க்கை, இதுக்கப்புறம் இந்த டாஸ்க்ல நம்ம விளையாடணுமா அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துட்டாங்க. என்னால் புரிஞ்சிக்க முடியறது அதுதான். ஸோ அந்த மாதிரி ஒரு ஃப்ரஸ்ட்ரேட்டட் மைண்ட் செட்டுக்கு வந்துட்டாங்க. இதுக்கப்புறம் பார்வதி கிட்ட எனக்கு தெரிஞ்சு எப்படி இவனுங்க கண்டென்ட் எடுக்க போறானுங்கன்னு தெரியல. நான் சொல்ல இந்த வாரத்துக்கு அடுத்த வாரம் திருப்பி கம்பேக் கொடுத்துருவாங்க, அது வேற விஷயம். ஏன்னா ஒவ்வொரு வாரமும் அடி வாங்குறது, திருப்பி எந்திரிச்சு வர்றது, இதெல்லாம் தலைவிக்கு வந்து புதுசு இல்லை. என்ன இந்த வாட்டி கொஞ்சம் ரொம்ப வந்து வேலை செஞ்சு கூடவே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மனசும் உடஞ்சி அப்படியே அழுகுறாங்களா. ஸோ அதனால இந்த வாரத்தில் இதுக்கப்புறம் தலைவிக்கிட்ட இருந்து கொஞ்சம் கண்டென்ட் வராதோ அப்படின்ற மாதிரி எனக்கு என்னமோ தோணுது. இந்த மேட்டரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கேரக்டர் அசாசினேட் பண்றாங்களான்னு கேட்டிங்கன்னா இந்த இடத்துல வந்து அது ஒரு கேரக்டராக இருந்து அவங்க பண்ணும்போது அது பெருசாக இஷ்யூ ஆகாது. நான் லாஸ்ட் வீடியோவில் சொன்ன மாதிரி தான். ஏன்னா இங்கே வந்து வசந்தி மேடம் வார்டன் வந்து தர்மலிங்கமை கரெக்ட் பண்ணிட்டாரு, உஷார் பண்ணி கிச்சனுக்கு கூட்டு போயிட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கே தவிர இந்த இடத்துல பார்வதி வந்து அமித்தை கரெக்ட் பண்ணி கூட்டு போயிட்டாங்க அப்படின்ற மாதிரி வராது. ஸோ அதனால டாஸ்க்குள்ள அது போயிடும். பார்வதிக்கு அது புரிய மாட்டுது. இது வந்து பெருசாக எடுபடாது, அதாவது ஒரு பிரச்சனையாக இது பெருசாக எடுபடாது, அப்படி சில்லற மேட்டராக தட்டி விட்டுருவாங்க அப்படின்ற மாதிரி தான் எனக்கு என்னமோ தோணுது. இந்த பிரச்சனையை வச்சுக்கிட்டு அவங்க ஒன்று பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று பண்ணுறாங்க. எந்த அளவுக்கு அவங்களுக்கு இது கை கொடுக்க போகுது அப்படின்றத என்னை பொறுத்த வரைக்கும் தெரியல. ஆனால் அமித் வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி கிச்சனில் ஹெல்ப் பண்ணாருங்க. ஆக்சுவலாக எஃப்ஜேக்கு வந்து கையில் அடிபட்டுருச்சு. அடிபட்டதுக்கு அப்புறம் அமித் வந்து ஹெல்ப் பண்ணாரு. அவரை பொறுத்த வரைக்கும் ஓகே, என்ன யாராக இருந்தாலும் அந்த மனுஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கன்சர்னில் போய் ஹெல்ப் பண்ணிடுறாரு. அவரு அவ்வளோ நல்லவனா இருக்காருங்க உண்மையிலே. இங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் நம்ம இந்த சீசன்ல பார்த்த வரைக்கும் அமித் உண்மையிலே ஒரு கேரக்டர் வைஸ் பார்த்தீங்கன்னா பக்கா. அதாவது யார் என்ன பண்ணாலும் போய் அவர் அவர் கோவப்படுறது கூட எப்படின்னா, அவர் கோவப்படும் போது ஆப்போசிட்ல இருக்கவங்க கோவமே பட மாட்டாங்க. அவர் கோவப்பட்டு கத்துறாரு, அவர் வந்து கெஞ்சுறாரு, ஏன் இப்படி பண்றீங்க, ஏன் இப்படி பண்றீங்க, அந்த இடத்துல ஏன் இப்படி பண்ற அப்படின்ற மாதிரி தான் கேட்கணும். ஆனா இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஏன் இப்படி பண்றீங்க அப்படின்ற மாதிரி கேட்கிறாரு. ஸோ இந்த மனுஷன் ரொம்ப சாஃப்டான ஆளா இருக்காரு. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த விக்கல் விக்ரமே சபரி இவனுங்களாம் ஒரு பர்ஃபார்மன்ஸ் போட்டுட்டு இருந்தானுங்களே, அதை இது வரைக்கும் மக்கள் யாருமே நம்பல. இவனுங்களாம் வந்து எப்படி சொல்ல நடிக்கிறானுங்க அப்படின்றத எல்லாம் சொன்னாங்க. ஆனா அமித்தை பொறுத்த வரைக்கும் மக்களே இப்போ என்ன சொல்றாங்கன்னா, ஓகே நிறைய கமெண்ட்ஸ் நான் பார்க்க முடியுது, இந்த மனுஷன் வந்து ரொம்ப நல்லவனா இருக்காரு, ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கூட்டத்தில் வந்து மாட்டிக்கினாரு அப்படின்ற மாதிரி தான் சொல்றாங்க. ஏன்னா இவ்வளோ ஒரு மாதிரி சாஃப்டா ஒரு பொலைட்டாலாம் ஒரு பிஹேவ் பண்ணிட்டு இருந்தா இந்த கூட்டத்தில் பொழைக்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படின்ற மாதிரி தான் மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. எனிவேஸ் பார்வதி வந்து ரொம்ப கதறி கதறி அழுகுறாங்க, இந்த வீட்டை விட்டு வேற போக போறேன்னு சொல்றாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? பார்வதி இன்கேஸ் வெளியேறிட்டா இந்த சீசன் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க? இல்ல ஓகே தான் ப்ரோ, பார்வதி வெளியே போனா நல்லா தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறீங்களா? இல்லை என்ன இருந்தாலும் பார்த்தீங்கன்னா பார்வதின்ற ஒரு கேரக்டர் இருக்கணும், அட்லீஸ்ட் அடிச்சு அடிச்சு விளையாடுறதுக்காக அந்த மாதிரி ஒரு கேரக்டர் இருக்கணும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறீங்களா? உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். Bye bye.